இப்போ Music கற்றுக்க ஆரம்பிக்கும்போது ஃபேஸ் பண்ணுற ரெண்டு பிரச்சனை வந்து ஸ்ருதி கூட வாய்ஸை மேட்ச் பண்ணிக்க முடியாது, அந்த நாலேஜ் இருக்காது. ஏன்னா ஸ்ருதி வந்து ஒரு பிச்சில் இருக்குதுன்னா ச ச அந்த ஸ்ருதி கூட நம்ம அந்த வாய்ஸை மேட்ச் பண்ணுறோம்ல, அந்த எபிலிட்டி சிலவங்களுக்கு இருக்காது. அந்த நாலேஜ் ஸ்ருதியை அப்படியே உள்வாங்கி அதை அப்படியே வெளியே இது பண்ணுறது. இப்போ நெக்ஸ்ட்டு ரீ பதம், இந்த மேட்சிங் எபிலிட்டி இருக்காது. மேபி உள் வாங்குகிற தன்மை, அதை ப்ராசஸ் பண்ணுற தன்மை, இதில் மேபி ஒரு இன்னபிலிட்டி இருக்கலாம். அது எல்லாரும் ஈஸியாக கேப்சர் பண்ணி கொடுத்துக்க முடியாது. ஏன்னா ஒரு மியூசிக்குக்கான ஒரு இன்னேட் எபிலிட்டி இருக்கணும் ஒருத்தங்களுக்கு. அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம மியூசிக்குக்கான ஆள் இல்லைங்கிறது கிடையாது. சிலவங்க குயிக்காக கிராப் பண்ணிப்பாங்க, சிலவங்க லேட்டாகும், அவ்வளோதான். ஆனால் எல்லோரும் கண்டிப்பாக அதை அச்சீவ் பண்ணலாம். ஸோ ஃபேஸ் பண்ணுற ரெண்டு பிரச்சனை, ஒன்று வந்து ஸ்ருதி கூட மேட்ச் பண்ணுறது. இந்த மேட்சிங் பிரச்சனை இருக்கும். நிறைய பேர் கரெக்டாக மேட்ச் பண்ண மாட்டாங்க. சப்போஸ் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு 5 நோட்ஸை மேட்ச் பண்ணிடுவாங்க, அதுக்கு அடுத்த நோட்ஸை மேட்ச் பண்ண கஷ்டப்படுவாங்க. எக்ஸாம்பிள், ஹை நோட்ஸ் போகும்போது மேட்ச் பண்ண ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க, மேட்ச் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் நான் வந்து இந்த சின்ன குழந்தைங்களை ட்ரெயின் பண்ணும்போது நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு 5 நோட்ஸ் நீ நல்லா தானே பாடுற, ஃபஸ்ட்டு 5 நோட்ஸை ஃபஸ்ட்டு பர்ஃபெக்ட் பண்ணுவோம். அப்புறம் 6th நோட்டை ட்ரை பண்ணுவோம், 6th நோட்டை பர்ஃபெக்ட் பண்ணுவோம். 6th note okay ஆயிடுச்சுன்னா 7th நோட்டை ட்ரை பண்ணுவோம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி கூட்டி கொண்டு போய் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு எக்ஸ்பர்ட் சூப்பர்விஷனில் தான் அந்த செஷனை கொண்டு போகணும். நீங்கள் ஆன்லைன்லேயோ இல்லை யாரோட ஒரு எக்ஸ்பர்ட்டோட கைடன்ஸ் இல்லாமல் நீங்கள் தனியாக அதை கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டம். அதுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டினியூஸ் கிளாஸுக்கு போகணுன்னு கூட இல்லை. ஏதாவது ஒரு நாள் கூட அவர் வந்து உங்களுடைய தவறை கண்டுபிடிச்சி இதை நீங்கள் எப்படி கரெக்ட் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு கூட உட்காந்து பர்சனலாக உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்கன்னா போதும். ஸோ இதை நீங்கள் தனியாக ட்ரை பண்ணால் பண்ணலாம், ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள், மேக்ஸிமம் ட்ரை பண்ணி பாருங்கள். முடியலைன்னா விட்டுறாதீங்க, தயவு செஞ்சு ஒரு எக்ஸ்பர்ட்டோட சூப்பர்விஷனை நாடுங்க, கண்டிப்பாக சரியாகிடும். ஸோ இது ஒரு பிரச்சனை, ஸ்ருதி ஒரு பிரச்சனை. ரெண்டாவது முக்கியமான பிரச்சனை தாளம். கரெக்டாக அந்த தாளத்துக்கு மேட்ச் பண்ண முடியாது. இப்போ ஒரு பாட்டு எடுத்தோன்னா அது ஒரு ஸ்பீடுக்கு போயிட்டே இருக்கும். அந்த ஸ்பீடு தான் தாளம்னு சொல்ல வச்சுக்கோங்களேன். ஸ்பீடுக்கு போயிட்டே இருக்கும். இப்போ டான்சர்ஸ் எல்லாம் அந்த ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டெப்பை போடுவாங்க. எல்லாம் அந்த பாட்டோட ஸ்பீடுக்கு மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணணும். ஸோ அந்த ஸ்பீடுக்கு மேட்ச் பண்ண முடியாது. இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோன்னா, இப்போ இந்த டிக் சவுண்ட் உங்களுக்கு கேட்கும். இதை வந்து இப்படி ஸ்லோவாக வச்சுக்கலாம். 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 இப்படி ஸ்லோவாக வச்சுக்கலாம். 3 4 1 2 3 4 இப்படி வரும். ஸ்பீடாக வச்சுக்கிட்டோம்னா 1 2 3 4 1 2 3 4. இந்த டிக் டிக் சவுண்ட் இருக்குல்ல, இது கூட மேட்ச் பண்ண ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. இந்த டிக் டிக் கூட மேட்ச் பண்ண கூட முடியாது. இப்படி மேட்ச் பண்ண முடியாது. இப்படி இப்படி மாற்றி மாற்றி சம்மந்தம் இல்லாமல் தட்டுவாங்க. ஓகேவா? இதுக்கும் ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. இது ரெண்டாவது இஷ்யூ. மொதல் இஷ்யூ அது. ரெண்டாவது இஷ்யூ இந்த தாளத்துக்கு கூட மேட்ச் பண்ண கஷ்டப்படுறது. இதுவும் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். எப்படின்னா இந்த மெட்ரோனோமை போட்டுட்டு இது கூட மேட்ச் பண்ண ட்ரை பண்ணுறது. இப்போ ஒரு ஸ்லோவாக வச்சுக்கிட்டு மெட்ரோனோமை ஸ்லோவாக வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு ஒரு இது வந்து ஒரு 70 பிபிஎம்னு வைங்க. பிபிஎம்னா பீட்ஸ் பர் மினிட் வைங்களேன். இது கூட மேட்ச் பண்ணணும். இப்படி இது கூட மேட்ச் பண்ணிகிட்டே வரணும். இல்லை இந்த ஸ்பீடு உங்களுக்கு மேட்ச் பண்ண முடியலைன்னா கொஞ்சம் கூட ஸ்பீடை கம்மி பண்ணிக்கணும். இந்த மாதிரி கம்மி பண்ணிக்கிட்டு மெட்ரோனோமுக்கு நிறைய ஆப் இருக்குது கூகுளில், அதை கூட வச்சு அது கூட நீங்கள் Practice பண்ணலாம். 1 2 3 அப்படி Practice பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்லோவாக Practice பண்ணுங்கள். ஸ்லோ பண்ணி வச்சு இது மாதிரி அப்புறம் ஸ்பீட் பண்ணிக்கோங்க. ஸ்பீட் பண்ணி ஸ்பீட் பண்ணி Practice பண்ணுங்கள். இப்போ ஏதோ ஒரு சர்டன் ஸ்பீடில் செட் பண்ணுறேன். 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4. ஸோ பீட் மிஸ் பண்ணுறது, பீட் மிஸ் பண்ணுறேன் நான் வாசிக்கும்போது அப்படிங்கிறது நீங்கள் பண்ணுற தப்பு மட்டும் இல்லை. ஃபீல்டில் இருக்கிற ப்ரொஃபஷ்னல் சிங்கர்ஸ் கூட பீட் மிஸ் பண்ணி பாடுவாங்க. புரியுது? அது உங்கள் பிரச்சனை இல்லை. ஸோ இதை எப்படி நம்ம சால்வ் பண்ணுறதுன்னா பை Practice தான் சால்வ் பண்ண முடியும். ஸோ ரொம்ப பெரிய எக்ஸ்பர்ட்ஸு கம்மியாக பீட்டு மிஸ் பண்ணுவாங்க, எக்ஸ்பர்ட்ஸ் கம்மியானவங்க நிறைய மிஸ் பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஈவன் ஸ்ரேயா கோஷல் அந்த மாதிரியான எக்ஸ்பர்ட் சிங்கர்ஸ் கூட பீட்டு மிஸ் பண்ண தான் செய்வாங்க. ஒரு மைக்ரோ மில்லி செகண்ட்ஸில் மிஸ் ஆகும் பீட்டு. ஸோ அதை ரெக்கார்டிங் டைமில் வந்து சாஃப்ட்வேரில் சரி பண்ணிக்கலாம். அந்த பீட் மிஸ் பண்ணுறதெல்லாம் சின்ன சின்ன பீட் மிஸ் பண்ணுறதை சரி பண்ணலாம். ரொம்ப மிஸ் பண்ணிட்டாங்கன்னா சரி பண்ண முடியாது, ரீடேக் போகணும். ஸோ அது மாதிரி தான். ஸோ நீங்கள் இன்றைக்கி ஸ்ருதியை கம்பேர் பண்ணுறதுல என்ன லெவலில் இருக்கிறீங்க, ஸோ அதில் உங்களுக்கு Practice தேவையாங்கிறத என்ன லெவல் அப்படிங்கிறது நீங்களே உங்கள் லெவலை நீங்கள் அனலைஸ் பண்ணி செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கணும். அண்ட் பீட் வந்து கம்மியான ஒரு 50 பிபிஎம்மில் என்னால் மேட்ச் பண்ண முடியுது, ஒரு 100 பிபிஎம்மில் என்னால் மேட்ச் பண்ண முடியல, திணறேன் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதை நீங்கள் Practice பண்ணிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி பீட் டிக்கி டிக்குன்னு போட்டு இது கூட அடிச்சுட்டு இருக்கிறதுக்கு நமக்கு உங்களுக்கு போர் அடிக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு சாங்கை போட்டு அந்த சாங்கோட பிபிஎம்மில் கூட நீங்கள் மேட்ச் பண்ண ட்ரை பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிள் நான் இப்போ ஒரு பாட்டு போடுறேன், ஏதாவது ஒரு பாட்டை போடுறேன். இப்போ வந்து ஒரு ஹிட்டு சாங்கை போடுறேன், என்ன உருகி உருகி.
என் உள்ளம்
உருகி உருகி போனதடி. இந்த பாட்டோட பீட்டை பாருங்கள் நீங்கள். இது அந்த பாட்டோட ஸ்பீடு. 1 2 3 4 2 3 4 1 2 3. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாட்டு கூட ஒன்றுமே இல்லைங்க. இந்த பாட்டை கேட்டு அப்படி தெலாட்டம் இல்லை, அது அவ்வளோதான். அந்த பாட்டு கூட நம்ம உள்ள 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 இறங்கி போவோம் தெரியுமா? அதுதான் அந்த பீட்டு, அவ்வளோதான். அது கூட அப்படியே தலையை ஆட்ட வேண்டியதுதான், கையை அசைக்க வேண்டியதுதான், அந்த பாட்டு கூட இப்படி போக வேண்டியது. இப்படி பீட்ஸை போட்டு 1 2 3 4 சொல்ல போகிறது தான் அடிக்கும் யாருக்கா இருந்தாலும். 2 3 4 1 2 3 4. You take any song, உங்கள் ஃபேவரட் சாங் எடுத்து அது கூட ஜாம் பண்ணுங்கள். ரூமை பூட்டி வச்சுட்டு வெக்கமாக இருந்துச்சுன்னா அப்படி அந்த பீட்டு கூட சிங்காய் சிங்காய் நீங்கள் வந்துட்டீங்கன்னா, நல்லா Practice பண்ணீங்கன்னா, அப்புறம் நீங்கள் என்ன சாங்கை Practice பண்ண போகிறீங்களோ அந்த சாங்கை கூட நீங்கள் ப்ளே பண்ணி ப்ளே பண்ணி அது மாதிரி சிங்க் ஆகும். ஸோ அவ்வளோதான். You are comparing shruti and அந்த பீட்டு கூட நீங்கள் மேட்ச் பண்ணுறீங்க. அப்புறம் இதோட ஒரு எக்ஸ்பர்ட் லெவல் இருக்குது. ஸ்ருதியை மேட்ச் பண்ணுறதுலேயும் ஒரு எக்ஸ்பர்ட் லெவல் இருக்குது, பீட்டை மேட்ச் பண்ணுறதுலையும் ஒரு எக்ஸ்பர்ட் லெவல் இருக்குது. அதை அடுத்ததில் பார்ப்போம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு பாருங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது டிஸ்கம்ஃபர்ட் இருக்குது, எனக்கு போர் அடிக்குது, எனக்கு வேறு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படி இப்படின்னா அதை சொல்லுங்கள். அதை சால்வ் பண்ண என்ன பண்ணலான்னு பார்ப்போம். But don't stop practising, விட்டுறாதீங்க. ஓகே.